அன்பிற்குரிய நண்பர்களே, தமிழர்களே, விழித்து கொள்ளுங்கள் என்கிற தலைப்பில் என் மனதில் தோன்றிய சில கருத்துக்களை உங்கள் முன்னால் உங்கள் பார்வைக்கு பட்டியலிடுகிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட திராவிட நாடு கோஷம் எந்த அளவுக்கு இன்றைக்கு பொருந்தாதோ அதை போலத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்களால் முன்னெடுத்து செல்லப்பட்ட பல விஷயங்கள் கிட்டத்தட்ட பிணமாகிவிட்டன. இன்றைக்கு அது பொருந்தாது. அண்ணா அவர்கள் இந்த ஆயுதங்களையெல்லாம் காங்கிரஸை எதிர்ப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட நேரம் சரியான நேரம்தான். அன்றைக்கு இந்த ஆயுதங்கள் இருந்தால் மட்டுமே வெற்றிகரமாக போரிட முடியும் என்று அண்ணா நம்பியது நியாயம். ஆனால் ஒரு 60 ஆண்டு காலத்திற்கு பின்னால் திரும்பி பார்க்கிற போது இன்றைக்கு அந்த ஆயுதங்கள் பயன் இல்லை என்பதை நாம் வருத்தத்தோடு பதிவு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அண்ணாவை அறிவாளி என்று ஏற்றுக்கொள்வதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் அவர் சொன்னது எல்லாமே எல்லா காலத்துக்கும் பொருந்தி வரக்கூடியதா என்றால் என்னை மன்னித்து விடுங்கள், இல்லை என்பதே என்னுடைய தீர்மானமான பதில். ஒரு காலத்தில் நாம் கத்தியை வைத்துக்கொண்டு யுத்தம் செய்தோம். வில், அம்பு, கோடாலி, ஏன் கம்புகளை வைத்து கூட யுத்தம் செய்திருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆயுதமாக மறைந்து துப்பாக்கி, பீரங்கி, வெடிகுண்டு என்று மாறிக்கொண்டே வந்தது. நீங்கள் கத்தியை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய வாழ்வீச்சில் நிபுணன் என்று இன்றைக்கு யுத்தம் செய்ய முடியாது. இன்றைக்கு கெமிக்கல் வார் ஆரம்பித்து விட்டது. ஒரு சிட்டிகை பொடியை, ஒரு விஷத்தை, ஒரு கெமிக்கலை கலந்தால் லட்சம் பேர் மாண்டு போய்விடுவார்கள். இது படைவீரர்களுக்கும் பொருந்தும். எனவே ஒரு 10 ஆண்டுகளுக்கு, 20 ஆண்டுகளுக்கு, 40, 50, 60 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த ஆயுதங்கள் இன்றைக்கு பயன்படாது என்பதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ அதை போலத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கண்டுபிடித்ததும். நான் இன்றைக்கு அவரை குற்றம் சொல்லுகிற போது அது சரியா தவறா என்கிற கேள்வி எழலாம். ஆனால் அந்த நேரத்திற்கு அண்ணாவிற்கு அந்த ஆயுதங்கள் கையாள தெரிந்தால்தான் தமிழன் வெற்றியடைய முடியும் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் நினைத்தார்கள். இந்த பதிவு உங்களுக்காகவும் எனக்காகவும் நான் வெளியிடுவது. ஏதோ ஒரு அரசியல் இயக்கத்துக்கு ஆதரவாகவோ எதிர்த்தோ வெளியிடப்படுகிற பதிவல்ல. நான் இல்லாமல் போய் 20 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த பதிவு நீங்கள் கேட்டால் தமிழ்மணி ஓரளவுக்கு உண்மைதான் பேசியிருக்கிறான் என்ற எண்ணம் உங்கள் மனதில் தோன்றுமானால் என் ஆன்மா சாந்தியடையும். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரசியலை கையெடுத்து அரசியலில் போட்டி போட்ட காலம் என்பது காங்கிரஸ் அவர்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட பின்னணியிலே செல்வாக்கோடு இருந்த காலம். ஒவ்வொரு களத்திலும் அதற்கு ஒரு மாற்று கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் காங்கிரஸை எதிர்ப்பவர்களுக்கு, குறிப்பாக அண்ணாவுக்கு இருந்தது. அரசியலில் அவர்கள் காளை மாடு ஒரு உழவனுக்கு தேவை என்று காங்கிரஸ் சொல்லுமானால், உதயசூரியன் இல்லாமல் பயிர் விளையாது, உழவனுடைய உற்ற உண்மையான உறுதியான நண்பன் உதயசூரியன் என்று சொல்ல வேண்டிய ஒவ்வொன்றுக்கும் ஒரு மாற்று சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தது. சொன்னார். கதர் அவர்கள் அதை எப்படியாவது பிரபலப்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கையில் எடுத்துக்கொண்டு அதை ஒரு அடையாளமாக்கிய போது, கதர் அல்ல, இந்த துணியை அணிந்து கொள்ளுங்கள் என்று ஒரு துணியை அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயம் அண்ணாவுக்கு ஏற்பட்டது, ஏற்படுத்தினார். நான் தவறு சரி என்று இப்போது சொல்லவில்லை. இந்திய தேசியம் என்கிற ஒன்றுக்கு எதிராக பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட நாடு என்று ஒன்றை யுத்தத்தில் வெல்வதற்காக கண்டுபிடித்தார். அதனால்தான் அதை தடை செய்யப்பட்ட உடனேயே தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம், தண்டிக்கப்படக்கூடிய குற்றம் என்ற உடனேயே கைவிட்டு விட்டார். ஆனால் அதனுடைய அக்காள் தங்கைகளான சில விஷயங்களை அண்ணா கைவிட்டிருக்க வேண்டும், விடவில்லை. அந்த திராவிட நாடு என்பது வடக்கு எல்லை எது, தெற்கு எல்லை எது, ஆந்திராவை இணைத்து உள்ளடக்கியதா, கர்நாடகா உண்டா, கேரளா உண்டா, தமிழர்கள் மட்டுமே திராவிட நாடை ஸ்தாபிக்க முடியுமா? இந்த அருகாமையில் இருக்கிற 4-5 மாநிலங்களை சேர்க்க வேண்டாமா? அண்ணா திராவிட நாடு சொன்னபோது பாண்டிச்சேரி கூட நம்மிடமில்லை, இந்தியாவில் இல்லை, பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்தது. எனவே எதை அண்ணா அவர்கள் திராவிட நாடு எந்த நிலப்பரப்பை குறிப்பிட்டார்? சத்தியமாக எனக்கு தெரியவில்லை. நீங்கள் என்னை முட்டாள் என்று காரித்துப்பினால் முகத்தை துடைத்துக் கொள்வேனே தவிர அதற்காக எனக்கு தெரியாது தெரியும் என்று நடித்து உங்களிடம் கைதட்டல் வாங்க வேண்டிய அவசியம் கடவுள் அருளால் தமிழ்மணிக்கு இல்லை. இன்று வரை இந்தந்த நிலப்பரப்புகள் இதுதான் நான்கெல்லை திராவிட நாடு என்று எங்கும் பதிவு செய்யப்பட்டதாக இல்லை. இனி சத்தியமாக அது சாத்தியமில்லை. கர்நாடகாவோடு தான் நமக்கு காவிரி பிரச்சனை. மாதத்துக்கு ஒரு முறை அவனை தண்ணி கேட்டு கெஞ்சுகிறோம், மிரட்டுகிறோம், அழுகிறோம். அலமாட்டி கேரளா, அலமாட்டி என்பது ஆந்திரா, கேரளா அங்கு ஒரு அணையை கட்டிவிட்டு அவன் தயவுக்கு காத்திருக்கிறோம். அந்த அணையை இடிக்க வேண்டும், புது அணை கட்ட வேண்டும் என்று அவன் சொல்லுகிறான் கேரளாக்காரன். நண்பர்களே, எந்த திராவிட நாடு எப்போது வரும்? இந்த திராவிட நாடு கொள்கையை முன்னெடுத்த காரணத்தால் தான் இந்தி அதனுடைய தங்கச்சியான கசின் சிஸ்டர் இந்தி வேண்டாம், இந்தி என்பதும் தேசியம் என்பதும் ஒன்றாக பயணித்த காரணத்தால் காங்கிரஸ்காரர்கள் அதை ஒன்று கூட்டி மக்கள் முன்னால் வழங்கிய காரணத்தால் அண்ணா அவர்கள் கண்டுபிடித்த மாற்று வைத்தியம் அல்லது ஆயுதம் இது. இந்தி படிக்காதீர்கள், தமிழ் போதும். நண்பர்களே, தமிழனை கெடுத்தது போதும். யாரையும் குறை சொல்வது என்னுடைய நோக்கமல்ல. ஆனால் இன்றைய தேதியில் தமிழ் போதும். அவ்வப்போது ஆங்கிலம் கற்றுக்கொள்ளுங்கள், கொஞ்சம் கொஞ்சம் பேசலாம். What is your name, when are you coming என்று இழுத்து இழுத்து ஆங்கிலம் பேசலாம். இது போதும், வாழ்ந்து விடலாம் என்று மிகச்சிறப்பாக ஆங்கிலம் பேசக்கூடிய பேரறிஞர் அண்ணா. இன்றைக்கு இந்தியில் பேசக்கூடிய, ஆங்கிலத்தில் பேசக்கூடிய கனிமொழி காலத்துக்கு அது பொருந்துமா? யாரெல்லாம் இந்தி படித்துவிடக்கூடாது என்று நீங்கள் தடுத்தீர்களோ ஒரு ஏழை குடும்பத்தை, அவர்கள் உங்களை நம்பி ஏமாந்து போய்விட்டார்கள்.
இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் பொருந்தும். ஆனால் உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஆண்கள் பெண்கள் 7ஆம் தலைமுறை வரை படித்துவிட்டது, உத்தியோகம் பார்க்கிறது. வருத்தமில்லை, நான் பொறாமையில் சொல்லவில்லை. ஆனால் உங்களை நம்பி ஏமாந்து போனவர்கள் வீழ்ந்து விட்டார்கள். தயவு செய்து நிறுத்திவிடுங்கள். இனி அந்த இப்படித்தான் ஒவ்வொன்றாக நீங்கள் கண்டுபிடித்தீர்கள். காங்கிரஸை எதிர்க்க கண்டுபிடித்த ஆயுதங்கள் எல்லாம் இன்றைக்கு உங்களை அழிக்கிறது என்பதுதான் உண்மை. இது திராவிட நாடு போன போதே நாம் இந்திய எதிர்ப்பையும் கைவிட்டிருக்க வேண்டும். இன்றைய இளைஞனுடைய எதிர்காலத்தை அழித்தது நீங்கள். ஒரு புகைவண்டியிலே டெல்லி போகிற போது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சிறுவன், திருநெல்வேலியைச் சேர்ந்த சிறுவன் எனக்கு சொல்லிக் கொடுத்தான். அண்ணே உனக்கு ஒன்றும் தெரியாதுண்ணே, விஜயவாடா வரைக்கும் வடை வடைன்னா விற்கும்ண்ணே, விஜயவாடாவை தாண்டா படா படான்னா தான் நான் விற்கிறோம், எனக்கு இது விற்கணுண்ணே, என்ன பேர் சொல்கிறோங்கிறது முக்கியம் இல்லைண்ணே. நண்பர்களே, அவனின் குரு அண்ணாவுக்கும் அவன்தான் குரு. அண்ணா ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இவர்கள் எல்லா திராவிட கட்சிக்காரர்களும் வாசல் கதவை பூட்டிவிட்டு நம்மை போகாமல் தடுத்து பின்புற கதவு வழியாக அல்லது ஏறி குதித்து உள்ளே போய் எல்லா சுகங்களையும் அடைந்து விட்டார்கள். இன்றைக்கு நாஞ்சில் மனோகரன் பேசிய ஆங்கில பேச்சை பேசக்கூடியவர்கள் இல்லை பாராளுமன்றத்தில். முரசொலி மாறன் கொஞ்சம் தக்கி திக்கி பேசினார். தமிழச்சி பேசுகிறார். ஆனால் முரசொலி மாறன் ஓரளவுக்குத்தான் பேசினார். டிஆர் பாலு பேசுகிற போது என்ன பேசுகிறார் என்று அவருக்கும் தெரியவில்லை, எனக்கும் தெரியவில்லை. என்னுடைய உறவினர், அது வேறு, தவறாக வழிநடத்தப்பட்டவர். எனவே நண்பர்களே, தயவு செய்து அன்றைக்கு காங்கிரஸை எதிர்க்க கண்டுபிடிக்கப்பட்ட ஆயுதங்கள் எல்லாம் இன்றைக்கு தமிழனை கொன்று கொண்டிருக்கின்றன. திராவிட நாடு, கைத்தறி அல்லது எதையெல்லாம் நீங்கள் தமிழனை காக்கும் இந்தி எதிர்ப்பு என்று நினைத்தீர்களோ அவையெல்லாம் தமிழனை அழிப்பதாக இருக்கிறது. தயவு செய்து கைவிட்டால் மட்டுமே நீங்கள் முன்னேற முடியும். நன்றி.